தரம் தாழ்ந்து கிண்டல் பண்ண சௌந்தர்யாவை கண்டிப்பீங்களா விஜய் சேதுபதி? இந்த மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஐஸ் காஃபி பற்றி பேசிக்கிட்டு இருந்த மஞ்சரிய சௌந்தர்யா கிண்டல் பண்ண விதம் பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்களை பயங்கரமாக எரிச்சல் அடைய வச்சிருக்குது. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் ஷோவில் இருக்கிற மஞ்சரியை சோஷியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா பலருமே விளாசுறாங்க. அவங்கள பார்த்தாலே கடுப்பாகிறதா சொல்கிறாங்க. வேணும்னே கண்டென்ட் கொடுக்கறதுக்காக தேவையில்லாத விஷயத்துல எல்லாமே தலையிடுறாங்க மஞ்சரி அப்படிங்கிற மாதிரியான புகாருமே எழுந்திருக்குது. இந்த வாரம் மஞ்சரி கிளம்புனா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில தான் சௌந்தர்யா பண்ண ஒரு காரியத்தால பிக் பாஸ் பார்வையாளர்கள் இப்போ மஞ்சரி மேலே பாவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. மஞ்சரி பேசினப்போ மஞ்சரியை கிண்டல் பண்ணுறது போல சௌந்தர்யா ஒரு சவுண்டு கொடுத்ததோட நாய் போலையும் குறைச்சாங்க. அதை கேட்டு ரயான் பார்த்தீங்கன்னா சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் சிரிச்சாரு. இப்படி பண்ணாத சௌந்தர்யான்னு ஜாக்லின் சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை. சௌந்தர்யாவினுடைய இந்த செயல் தான் அவங்களுக்கு இப்போ எதிராகவே திரும்பி இருக்குது. நல்லா படித்த பொண்ணான மஞ்சரி பிக் பாஸ் வீட்டுக்கு அவங்க வந்திருக்கவே கூடாது. இதுங்க கிட்டலாம் சிக்கி அல்லல் படுறாங்க. அவங்க மேலே எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் யாராக இருந்தாலும் இந்த அளவுக்கு மோசமாக கிண்டல் பண்ணியிருக்க கூடாது. இதையாச்சும் என்னன்னு கேட்டு சௌந்தர்யாவை லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்குவீங்களா விஜய் சேதுபதி அப்படிங்கிற மாதிரியாவும் இப்போ பிக் பாஸ் பார்வையாளர்கள் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதற்கிடையே சௌந்தர்யாவுக்கு இருக்கிறது ஆதரவாளர்கள் மட்டுமே இல்லை, அது பிஆர் டீம். அவங்க சோசியல் மீடியாக்களில் மற்ற போட்டியாளர்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பிஆர் டீம் ஆட்களை வெற்றி பெறவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்க சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இன்னைக்கு வெளியான ஒரு ப்ரோமோல டெவில்ஸ் அண்ட் ஏஞ்சல்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டெவில் தர்ஷிகா செஞ்சதை பார்த்து ஏஞ்சல் அன்ஷிதா பார்த்தீங்கன்னா கடுப்பாகி அறிவு இருக்காடி உனக்கு அப்படிங்கிற மாதிரி கத்த அவங்க பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க. இதுக்கிடையே ஏஞ்சல் ட்ரெஸ்ல இருந்த ஜெஃப்ரி கோவம் அடைஞ்சு அந்த ட்ரெஸ்ஸையே தூக்கி வீசிட்டு அந்த இடத்த காலி பண்ணாரு. சௌந்தர்யாவை டெவிலாக்கி விட்டுட்டாங்க. ஏஞ்சல் கெட்டப்ல அப்பாவி போல தெரிகிறாரு ரஞ்சித்து. டெவில் கதாபாத்திரமேவை மாறி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு தீபக். அண்ட் அதே போல ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு ப்ரோமோஸ் தான் அதிகபட்சமாகவே வந்துட்டு வெளியாகும். பட் இந்த டெவில்ஸ் அண்ட் ஏஞ்சல் டாஸ்கில் பயங்கரமாக கண்டென்ட் பிக் பாஸ்க்கு கிடச்சிருக்கும் போல. ஸோ அதனால் மணிக்கு ஒரு ப்ரோமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மணிக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா அஞ்சு ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதே போல் ஒரு இன்னொரு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையில பயங்கரமாக சண்டை நடக்குது. அதில் தர்ஷிகா பார்த்தீங்கன்னா ஜாக்லினை பார்த்து இது ஒன்றும் உன் அப்பன் வீடு கிடையாது அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு ஒரு வார்த்தையை விட்டுடுறாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்குது. அண்ட் அதே போல் இன்னொரு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவை ரொம்பவே கடுப்பாக்கி அளவே விட்டுடுறாங்க. ஸோ இதை கடுப்பாக்குனது யாரும் பார்த்தீங்கன்னா சாட்சினா தான். ஸோ சாட்சினாவை அன்ஷிதா பயங்கரமாக திட்டுறாங்க. நீ உண்மையிலேயே பிசாசு தான், நீ குட்டி பிசாசு அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. ஸோ இந்த குட்டி பிசாசு அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு சாட்சினாவுக்கு பொருத்தமாக பொருந்தது அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா பவித்ராவை ரொம்பவே பாடாப்படுத்துகிறாங்க. ஸோ பவித்ராவை கோவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வாயில் பச்சை முட்டையை ஊற்றுறது அண்ட் அந்த முட்டையை அப்படியே அவங்க மூஞ்சில ஃபேஸ் வாஷ் மாதிரி அப்ளை பண்ண விடுறது, இந்த மாதிரி பாடா படுத்தி எடுக்கிறாங்க. பட் இது எல்லாத்தையுமே பவித்ராவுமே பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் முடியாமல் கதறி அழவும் ஆரம்பிச்சிட்றாங்க. இந்த மாதிரி பிக் பாஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த டெவில்ஸ் அண்ட் ஏஞ்சல் டாஸ்க் மூலியமாக ஏகப்படியான கண்டென்ட் வந்து கிடச்சிருக்குது. ஸோ இனிமே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.